Praise the Lord. இயேசு கிறிஸ்து மூலம் அந்த காலை வேளையில் உங்களை வாழ்த்துக்கிறேன். இந்த காலை வேளையில் தேவனுடைய ரேமாவுடைய வார்த்தை எரேமியா 1ஆம் அதிகாரத்தினுடைய 8வது வசனம் பாருங்க. நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படி நான் உன்னோடு இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் தமது கரத்தை நீட்டி என் வாயை தொட்டு, இதோ என் வார்த்தையை உன் வாயில் வைத்திருக்கிறேன். இந்த காலை வேளையில தேவ பிள்ளையே, தேவ ஜனமே, உங்களுக்கு தேவனுடைய ரேமாவுடைய வார்த்தை, எனக்கு தேவனுடைய ரேமாவுடைய வார்த்தை. நீங்க என்ன பண்ணுங்க, பயப்பட வேண்டாம். ஒரு சில காரியங்களை குறித்து இந்த எரேமியா ஒரு சில காரியத்தை குறித்து சின்ன பையன் நானு அப்படி தேவன் அழைக்கும் போது நான் சின்ன பையன் சொல்லி எரேமியா சொன்னாரு. அப்ப எரேமியாட்ட தான் கர்த்தர் பேசுறாரு, இந்த வார்த்தையை சொல்றாரு. நீ பயப்படாத, உன்னை காக்கும்படி நான் உன்னோடு இருக்கிறேன். இந்த காலை வேளையில உங்களுக்கு சொல்லுகிற உங்களுடைய சூழல்கள், ஏதோ ஒரு சூழல்கள், ஏதோ ஒரு பாதுகாப்பு இல்லாத போல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்கலாம். வியாதி வந்தோன்னா நம்ம என்ன செய்வோம்? வியாதினால நீங்க யோசித்து கொண்டிருக்கலாம், வியாதி வந்துருச்சே, நான் வியாதினால படுத்திருக்கிறேனே, இந்த வியாதி என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துதே, என்னை நான் என்ன செய்வேன், எதிர்காலம் என்ன ஆகும்னு சொல்லி இருக்கலாம். இல்ல கடன் பிரச்சனைனால ரொம்ப நீங்க மன சோர்ந்து போய் எனக்கு அந்த கடனை எப்படி வெளிவரும்னு தெரியலையேன்னு சொல்லி உங்களுக்கு இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு இந்த காலை வேளையில, நீ பயப்படாத, நீ சூழ்நிலை பார்த்து என்ன பண்ணாத, பயப்படாத. இந்த எரேமியா சூழ்நிலைகளை பார்த்தா, அவனோட தோற்றத்தை பார்த்தான், அவனுடைய காரியங்களை பார்த்தா, எரேமியா தேவன் வாய்களை தொட்டு எரேமியாவுடைய வாயை கர்த்தர் தொட்டார். இந்த காலை வேளையில உங்களோட வாயில உங்களோட சரீரங்களை தேவன் தொட அவர் ஆயத்தமா இருக்கிறார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியம் செய்ய ஆயத்தமா இருக்கார். தேவ ஜனமே, தேவ பிள்ளையே, நீ சூழ்நிலை பார்த்து பயந்துருக்கிறியா? உன்னை அழைத்த அழைப்புல நீ ஓட முடியாம உட்கார்ந்து இருக்கிறீங்களா? அநேகருக்கு தேவன் அழைத்த அழைப்புல நிலைநிற்க முடியாதபடி, அழைப்புனா ஊழிய அழைப்பு மாத்திரம் இல்லைங்க, ரட்சிப்புங்கிற அழைப்பு, ஏசப்பாவுடைய மகன் என்பற அழைப்பு, மகள் என்கிற அழைப்பு. நிறைய பேர் என்ன மகள், நிறைய பேருக்கு தேவ பிள்ளைங்கிற அழைப்பு இழந்து போகிற நிலைமை இருக்குது. ரட்சிப்புங்கிற ரட்சிப்பை இழந்து போகிற நிலைமை இருக்குது. தேவ பிள்ளைங்கிற ரட்சிப்பை, தேவன் கொடுத்த ரட்சிப்பை, அவரோட புத்திர பாயசத்தை, அவரோட பிள்ளைங்கிற அந்த மேன்மையை இழந்து போகிற காரியம் வருது. அதனாலதான் ஒரு சிலருக்கு பயம் வருது. ஆண்டவரே, நான் இதை செய்ய சூழ்நிலை இருக்குது, நான் செஞ்சானா நான் பிள்ளையா இருக்க முடியாது, என்ன செய்வேன்னு சொல்லி நீங்க யோசித்து கொண்டிருக்கலாம். இந்த காலை வேளை கர்த்தர் சொல்றாரு, நீ பயப்படாத, அது என்ன பண்ண, உன்னை காக்கும்படி நான் உன்னோடு இருக்கிறேன். எரேமியா சொல்லிவிட்டு பயப்படா சொல்லிவிட்டு சும்மா இருக்கல. அடுத்தது எரேமியாவுடைய வாயை தேவன் தொட்டாரு. இந்த காலை வேளை உங்களை அவர் தொட விரும்புகிறாரு. என்ன தொட விரும்புகிறார் தெரியுமா? நீங்க முறுமுறுக்கிறீங்களே, அந்த முறுமுறுப்பை எல்லாம் ஆண்டு அருவருக்கிறார் ஆண்டவர். அதனால உங்க வாயை அவர் தொட விரும்புறாரு, உங்க வாழ்க்கையை அவர் தொட விரும்புறாரு. நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணு, தேவனால் எல்லாம் ஆகுங்கிறத நம்புங்க. இந்த எரேமியாவை தேவன் பேசணும் பொழுது தேவன் தான் பேசுறாங்கிறத முதலாவது எரேமியா என்ன பண்ணாருங்க, நம்பினார். தேவன் தான் பேசுறான்னு சொல்லி நம்பினார். சுமார் ஒரு 3 மாதம் இருக்கும். ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு சென்னை பக்கத்துல இருந்து எனக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஒரு அம்மாவுக்கு ஜெபிக்கணும், அவங்க ஊழியம் பண்றாங்க, அவங்களுக்காக ஜெபம் பண்ணணும்னு சொல்லி என்னோடு கூட ஃபோனில் பேசியிருந்தாங்க. என்ன காரியம்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பையில் கேன்சர் அப்படின்னு சொன்னாங்க. கர்ப்பையில் கேன்சர் இருக்குன்னு சொல்கிறாங்க, டாக்டர் சொல்கிறாங்க. ஜெபம் பண்ணுங்க, அவங்க நல்லா ஊழியம் பண்ணவங்கன்னு சொல்லி என்னோட கூட ஒரு சகோதரி ஃபோன் பண்ணி என்னோட கூட ரொம்ப பாரத்தோடு பேசினாங்க. நான் அந்த ஃபோனை எடுத்து, ஆண்டவரே அந்த பிள்ளைக்கு என்ன ஆண்டவரே வச்சிருக்கிறீங்க, ஏன் இப்படி ஊழியம் செய்கிறாங்க, உங்களோட பிள்ளையா இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன ஆச்சோ தெரியல. நான் ஃபோன் பண்ணி நான் ஜெபம் பண்றேன், ஆண்டவரே இந்த காரியத்தை மாற்றுங்க. கர்த்தர் சொன்னாரு, அது கேன்சர்லாம் ஒன்றும் இல்லை, கர்ப்பையில நார்மலா இருக்குது, நார்மல் கட்டி தான், அது கேன்சர் இல்லை, நான் அதை என்ன பண்ணுவேன், அதுல இருந்து விடுதலையாக்குவேன். ஆனா கர்ப்பை எடுக்கிற மாதிரி வரும், ஆனாலும் ஜீவனோட வைப்பேன்னு சொல்லி கர்த்தர் பேசினார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கேன்சர்னு பயந்த இடத்துல டாக்டர்லாம் கேன்சர் மாதிரி தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. அடுத்தது ரிப்போர்ட், அடுத்தது போய் எல்லாம் பண்ணும்போது கேன்சரே இல்லை, நார்மலா ஆண்டவர் நார்மலா ஆக்கினார், தேவன் சுகமாக்கினார். அப்போ அழைப்புல அந்த நேரங்களில் பிரச்சனை வரும்போது சொன்னா தடுமாற்றம் நமக்கு வருதுங்க. சின்ன சின்ன போராட்டங்கள் வரும்போது, நம்மளை அறியாதபடி பிரச்சனைகள் வரும்போது நம்மளை அழைச்ச ஆண்டவர் உண்மையுள்ள ஆண்டவர், நமக்கு ஏன் அந்த பாடு, நம்ம அவரை தானே பிடிச்சிருக்கிறோம், அவரை தான் நம்புறோம்னு சொல்லி அநேக நேரத்துல நினைக்கிறோம். இந்த எரேமியாவும் தேவன் அழைத்த அழைப்புல நீங்க கீழே எடுத்து எரேமியா நாட்கள் எல்லாம் வாசித்து பாருங்க. ஒரு திருசி எரேமியாவுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய வார்த்தை சொல்ல திருசி அழைச்சார் ஆண்டவர். எத்தனை உபத்திரங்களை சந்திச்சார் தெரியுங்களா எரேமியா? எரேமியாவோட வார்த்தைகள் எல்லாம் கேட்டீங்கன்னா பயங்கர மகத்துவமுள்ளதா இருக்கும். தேவனுடைய வார்த்தை எரேமியாக்குள்ள இருந்துச்சு. ஆனா உபத்திரத்தின் நடுவில தான் தேவ நாம மகிமைப்பட்டுச்சு. இந்த காலை வேளையில நீங்க ஏதோ ஒரு சூழ்நிலை குறித்து, ஏதோ ஒருத்தர் யாரோ குறித்து பயந்துட்டு இருக்கிறீங்களா? சூழ்நிலை பார்த்து பயந்துட்டு இருக்கிறீங்களா? ஒரு சூழ்நிலையெல்லாம் நெருக்கத்துல பயந்துட்டு இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு தான் சொல்றாரு, உங்களுக்கு தான் அந்த வார்த்தை சொல்ல பாருங்க. நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படி நான் உன்னோடு இருக்கிறேன். நிறைய பேர்த்துக்கு உயிர் பயம், வியாதியின் பயம், நிறைய பேர்த்துக்கு மனுஷங்க ஏதோ பண்ணிடுவாங்களா பயம், நிறைய பேர்த்துக்கு பார்த்தா ஒரு மனுஷன் பார்த்துட்டா அந்த பார்வை நமக்கு எதாவது ஆகுமோ, ஐயோ வன்கண் ஆயிருமோன்னு சொல்லி நிறைய பேர் பயப்படுறீங்க. உண்மைதான், மனிதனுடைய வன்கண் பொல்லாதது, பிசாசு அதில் கிரியை செய்வான். மனிதனுடைய பொறாமையின் ஆவி ரொம்ப மோசமான டேஞ்சர்ஸ். பார்த்தீங்கன்னா புள்ளிசுனி மன்றக்கும் பொறாமையின் ஆவி ஒண்ணுதான். ஏன்னா நல்லா இருக்கிறவனை பார்த்து பொறாமப்பட்டு வயிறு எரிஞ்சு ஐயோ இவன் நல்லா இருக்கிறான்னு நினைச்சு பார்க்கும்போது அதுல இருக்கிற பொல்லாத ஆவி அவர்கள் கிரியை செய்து. நான் நிறைய பேருக்கு அந்த மாதிரி சோழ இருக்கிறேன், பொறாமையின் ஆவினால கட்டப்பட்ட ஒரு நிலைமை. இன்னைக்கு இந்த காலை வேளை அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தா கூட ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், நான் உன்னோடு இருக்கிறேன். பயப்பட வேண்டாம், நான் உன்னோடு இருக்கிறேன். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா வீட்டு வாசல்ல ஏதாவது எலுமிச்சம்பழம் உருண்டு கிடந்ததுன்னா, காத்துக்கு வந்திருந்தா கூட ஐயோ யாரோ பண்ணிட்டாங்களா பயம். யாரோ சின்ன ஒரு ஏதோ ஒரு விஷயங்களை ரோட்டில் வீட்டு வாசல்ல தான் கடந்தா ஏதோ ஒரு காரியம் சம்பவிச்சிருந்தா அவங்கள பார்த்து ஒரு சில நேரங்கள்ல பயம் வருது. யாக்கோபுக்கு விரோதமா மந்திரவாதம் இல்லை, குறி சொல்லல பைபிள் சொல்லுது. நீங்க பயப்படாதீங்க, ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். அவரே சொல்றாரு, அவர்களுக்கு நீ பயப்பட வேண்டாம். எரேமியா பார்த்து சொன்ன ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்க அவர்களுக்கு பயப்பட வேண்டாம். ஓ அவங்க எதாவது செஞ்சிருவாங்களா, நம்மளை கொலை செஞ்சிருவாங்களா, நம்மளை அழிச்சிருவாங்களா, அவங்களை வாழ விட மாட்டாங்களா நீ சொல்லி நினைச்சிட்டு இருக்கலாம். நிறைய பேர்த்துக்கு உயிர் பயம் இருக்குது.
உயிர் பயம். நம்மளோட வாழ்க்கை எத்தனை நாள் வாழ்வுன்னு தெரியலையே, எத்தனை நாள் வாழ்வுன்னு தெரியலையே, எப்பதான் என்ன செய்வேன்னு தெரியலையே, என் பிள்ளைகளோட வாழ்க்கை என்ன செய்வேன்னு தெரியல, பல காரியத்தை யோசித்து கொண்டிருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீ எந்த சூழ்நிலை பார்த்து பயப்பட வேண்டாம், அவருக்கு நீ பயப்பட வேண்டாம். என் இயேசு எரேமியா வாயை தொட்டதை போல உங்க வாழ்க்கையை தொட விரும்புறாரு. ஆனா அவர் தொடணும்னா சும்மா தொட்ட முடியுமா? அவரை போய் தொட்டாலும் அற்புதம், அவர் நம்ம தொட்டாலும் அற்புதம். இயேசு மாத்திரம் அவர் தொட்டாலும் அற்புதங்க, அவர் நம்மளை அவர் தொட்டாலும் அற்புதம், நம்ம அவர் தொட்டாலும் அற்புதம். ஆனா அவர் தொடணும்னா அவர் பாவம் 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 இல்லாத ஒரு பரிகாரி அவரு, பாவத்துக்கு பரிகாரி அவர் தான், மெய்யான மெஸ்ஸியா அவரு, பலியான ஆட்டுக்குட்டி அவரு. அவரை குறித்து சொன்னா எவ்வளவோ சொல்லலாம் தெரியுங்களா? அப்படிப்பட்ட தெய்வம். எந்த மனுஷனாவது பிரச்சனையோடு கூட இருப்பான். ஃப்ரெண்டு, உங்களோட ஃப்ரெண்டு இருக்கான். இன்னைக்கு உலகம் ஃப்ரெண்டை போல யாரும் இல்லைன்னு சொல்லி பாட்டெல்லாம் பாடுது. ஆனால் பிரச்சனை வரும்போது ஃப்ரெண்டு ஒரு ஆள் இருக்காது. என் வாழ்க்கையில் நான் இப்போ எனக்கு 40 வயதாச்சு. 40 வயதில் 21 வயதுலேருந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய வந்தாங்க. ஸ்கூல் படிக்கிற ஃப்ரெண்ட்ஸு அவங்க இவங்க நிறைய வந்தாங்க. ஆனால் ஒரு ஃப்ரெண்ட்ஸு கூட பிரச்சனை அப்போ, என் பிரச்சனைகள் அப்போ, பாடுகள் அப்போ இருந்ததில்லை, இப்போ வரைக்கும் இருந்ததில்லை. என் ஆண்டவர் அழைத்த அழைப்புல என் ஆண்டவரை நடத்தினார். உங்க சொல்றது புரியுதுங்களா? உலகத்துல யாரும் உங்களோடு இருப்பேன்னு சொன்னா இருக்க மாட்டாங்க. மனைவி கூட கைப்பிடிச்சிட்டு அவங்க வாழ்விலும் தாழ்விலும் சொல்லலாம். இல்லை இல்லை, தேவன் தான் இருப்பார், கர்த்தர் தான் இருப்பார். ஒரு சில பிள்ளைங்க சொல்லுவாங்க, அம்மா நான் உன்னை நல்லா பார்த்துக்கோமான்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்ட வயதுல பாருங்க, அந்த பிள்ளைகளை தாயை கைவிடுற நிலைமை. ஏன் என்னடாச்சு அப்படின்னா, எங்க அம்மா பண்றது எனக்கு தாங்க முடியல. சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? அப்போ இந்த உலகத்துல யாரும் உங்களோடு வர முடியாது, ஆனா ஒருவர் வர முடியும், அதான் இயேசு கிறிஸ்து. இந்த எரேமியாவை தேவன் அழைக்கும் போது எரேமியாட்ட ஆண்டவர் சொன்னாரு, நான் உன்னோடு இருப்பேன், அவர்களை பயப்பட வேண்டாம். அதே மாதிரி எரேமியா வசனங்களை எடுத்து ஃபுல்லா நீங்க வாசித்தீங்கன்னா எரேமியாவோடு என் ஆண்டவர் இருந்ததை பார்க்க முடியும். தேவன் எரேமியா பயன்படுத்த பார்க்க முடியும். எரேமியாவோடு தேவன் இருந்ததை பார்க்க முடியும். எல்லா உபத்திரங்கள் நடுவில் எரேமியாவோடு என் ஆண்டவர் இருந்தார். ஏன்னா புலம்புழுங்கிற அதிகாரத்தை எடுத்து வாசித்து பாருங்க, எரேமியோட புலம்புல கேட்டு பாருங்க. எரேமியோட புலம்பு நீங்களும் அந்த போல புலம்பிட்டு இருக்கலாம். எரேமியா மாதிரி புலம்பலாம். உங்க வாழ்க்கையில புலம்புகிற நிலமா இருக்கலாம். எழுந்தோடனே புலம்பிட்டு இருக்கலாம். எரேமியா மாதிரி நீங்கள் அழுது புலம்பிட்டு இருக்கலாம். உங்களோட கண்ணீர் ஆண்டவர் பார்க்கிறார். தேவ ஜனமே, தேவ பிள்ளைய, நீ வடிக்கிற கண்ணீர் யாருக்கும் தெரியாது நினைக்கிறியா? உன் பிள்ளை குறிச்சு நீ அழுதுட்டு இருக்கிறியா? உன் பிள்ளை வாழ்க்கை எதிர்காலம் என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு கலங்கிட்டு இருக்கிறியா? எங்க அம்மாவுக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோ கலங்கிட்டு இருக்கிறியா? என் ஆண்டவர் உங்களை பார்த்த சொல்றாரு, நீ பயப்பட வேண்டாம். இந்த சூழ்நிலை பார்த்து பயப்பட வேண்டாம். உன் சூழ்நிலை கர்த்தர் நடத்துவா, நிச்சயமா நடத்துவா. உன் எல்லையை தொட அவர் விரும்புறாரு, உன் சூழ்நிலையை மாற்ற விரும்புறாரு. நீ செய்ய வேண்டியது ஒண்ணே ஒண்ணு, அவர் நம்பணும். நிறைய பேர்த்துக்கு அவர் கூட இருக்காரு நம்பிக்கை இருக்குது, ஆனா விசுவாசம் இல்லை.
அவர் கூட வருவார் நம்பிக்கை இருக்குது, ஆனா விசுவாசம் இல்லை. ஐயோ என்னோட தான் இருக்கான்னு வாய் சொல்லு, ஆனா இறுதி சொல்லு இல்லை, அவர் கிரியை செய்ய முடியாது, அற்புதம் செய்ய முடியாது, என் சூழ்நிலை இப்படிதான் இருக்கும், என் வியாதி இப்படிதான் இருக்கும், என் சூழ்நிலை இப்படிதான் இருக்குன்னு சொல்லி அநேக நேரங்கள்ல உன் இருதயம் அவிசுவாசத்தினால உன் இருதயம் சொல்லி கொண்டே இருக்குது. தேவ ஜனமே, தேவ பிள்ளையே, எரேமியாவை தேவன் பயன்படுத்துறது போல இந்த காலை வேளை தேவனுக்காக எழுப்பி பிரகாசிக்க நிற்கிற ஒரு கூட்டம் இருக்குது. உங்களை எழுப்பி பிரகாசிக்க அவர் கர்த்தர் சித்தமா இருக்கிறாரு. அதனால நீங்க செய்ய வேண்டியது ஒண்ணே ஒண்ணு, எரேமியா கர்த்தரை நம்பினார் எல்லா இடங்கள்ல, நீங்களும் அவரை நம்புங்க, கர்த்தர் நடத்துவார். சரிங்க, இந்த காலை வேளை ஜெபம் பண்ணுங்க. கைகளை உயர்த்தி கண்களை மூடி என் எல்லைகளை தொடுங்க ஆண்டவரே, என் சூழல்களை மாற்றுன்னு சொல்லுவீங்களா? கண்களை மூடி ஜெபம் பண்ணுங்க. பரிசுத்த நல்ல பிதாவே, உம்முடைய கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இந்த காலை வேளை நீங்க அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், நான் காக்கும்படி உன்னோடு இருப்பேன்னு சொன்னீங்களே, அதே போல நாங்கள் யாருக்கும் பயப்படாதபடி, பிசாசுக்கு பயப்படாதபடி, மனிதனுக்கு பயப்படாதபடி, சூழ்நிலைக்கு பார்த்து பயப்படாதபடி நான் ஆண்டவர் நடத்தும்படி செபிக்கிற ஆண்டவரே. ஆண்டவர் கிருபை செய்யுங்க, இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஆன்லைனில் வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, நன்மையினால் நிரப்புங்க. நசனாக இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபித்து பெற்றுக்கொண்ட பிதாவே, ஆமென்.